வணக்கம். தனுசு ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் முதல் கொண்டிருந்து சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, குரு, ராகு, கேது வரையில் ஒன்பது கிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பலன்களாகப்பட்டது குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதும், ராகு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதும், கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதும் சில பாதகங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்தித்திருக்கலாம். ஆறிலே குரு பகவான் அமர்ந்தாலே நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை தாங்க முடியாமல் பல வகையிலும் சிக்கல்களை கொடுத்திருக்கும். இந்த நிலை மாறும். குரு பகவான் இதனால் வரையில் உங்களுக்கு தந்து வந்த குடும்ப பிரச்சனை, செய்கிற தொழில் பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, செய்யும் தொழிலில் பல வகையான சிக்கல்களும் எதிர்ப்புகளும் சந்தித்த நிலை, நல்லா இருந்த மனிதர்கள் கூட சில நேரங்களில் உங்களுக்கு எதிரிகளாகவும் எதிர்ப்புகளாகவும் இருந்திருக்கலாம். நோயினால் சிலருக்கு சில பாதிப்புகள் வந்திருக்கலாம். கடன் தொல்லை ஒரு ஒரு சிலருக்கு பாதிப்புகளை அதிகமாக தந்திருக்கலாம். இதிலிருந்து முழுமையான மாற்றம் பெறுவதற்குண்டான வழியை குரு பகவானால் தனுசு ராசிக்காரர்கள் பெற முடியும். குரு பகவான் பாதக நிலையிலிருந்து சாதக நிலைக்கு மாறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் இருப்பதினால் குரு பகவான் இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை தந்து விடுவார். குரு பகவானால் ஏற்பட்ட பல வகையான சிக்கல்களும் மன நிம்மதியற்ற சூழ்நிலையும் வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் முற்றிலும் மாறுபட்டு நல்ல நிலைக்கு வந்துவிடலாம். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஆறிலே மறைந்ததினால் எண்ணற்ற கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு மாற்றத்தால் நற்பலன்கள் நடக்கும்.
அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாம் இடத்தில் இருந்து இதனால் வரையில் மற்ற கிரகங்கள் செய்து வந்த கெடு பலன்களை கூட தடுத்து உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை தந்தார் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்தில் அமருவார். இப்போ தான் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு. இப்போ சனி பகவான் வந்து கஷ்டத்தை கொடுக்க போகிறாரான்ற கேள்வி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுக்க ஏழரை சனியாகவே இருக்கிறது என்பது ஒரு சிலரின் மன வலி. அப்படி கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் பெயர்ச்சியாகும். கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்தால் நற்பலன்களை தரும். கெட்ட நிலையில் அமர்ந்தால் கெடு பலன்கள் என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் இதை நீங்கள் தாக்கு பிடிக்க முடியுமா, இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியுமா என்பதை தெளிவாக சொல்லுவது உங்களுடைய சொந்த ஜாதகம். ஜாதகத்தில் ராசி தனுசு ராசி. ஆனால் தனுசு ராசி என்றாலே வெறும் தனுசு ராசிக்கு மட்டும் பலன்களாக இருந்து விடாது. தனுசு ராசியில் பிறந்த குழந்தையும் இருக்கும். அனைத்து வகையான நல்லதும் கெட்டதும் அனுபவித்த வயதானவர்களாகவும் இருக்கலாம். அனைவருக்கும் ஒரே பலன்களாக இருக்காது. காரணம் தசா. தசா என்பது வலிமையாக இருந்தால் போராடி வெற்றி பெறுவதற்கும் வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கும் வழிகாட்டும். இதே தசா சரியில்லாமல் இருந்துவிட்டால் ஒரு கிரகம் மாறினாலே வாழ்க்கை என்பது மிகவும் சோதனைகளும் வேதனைகளும் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு மாற்றம் கோடி புண்ணியம். இதனால் வரையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு வழி பிறக்கும். ஆனால் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் அமர்ந்த உடனே உங்களுக்கு பாதகத்தை செய்ய முடியாது. காரணம் குரு நல்ல நிலையில் இருப்பது தான் காரணம். குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு மாறியதும் குரு பகவானுக்கு முன்பதாகவே சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சென்று விடுவார். ஆனால் குரு மாறும்போது சனி பகவானால் உங்களுக்கு பாதகத்தை செய்யவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சி என்பது மிகவும் வலிமையான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் ராசியில் ராகு வந்து அமர்ந்து விடுவார்.
அடுத்ததாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் ராசியில் கேது பகவான் அமர்ந்து விடுவார். மூன்று ராஜகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் பாதகத்தை தரமாட்டார், தர முடியாது. இந்த நிலையிலும் உங்களுக்கு ஒரு சிலருக்கு நற்பலன்கள் நடக்கவில்லை என்றால் கட்டாயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நடக்கக்கூடிய தசா உங்களுக்கு பாதக தசாவாக இருந்தால்தான் இந்த நிலையிலும் பாதகத்தை தந்துவிடும். அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவோ அல்லது பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவோ அல்லது ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால்தான் வாழ்க்கை என்பது போராட்டமாக இருக்கும். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் முன்னேற்றங்கள் என்பது கிடைப்பது அரிதாகவே இருக்கும். தீமைகளும் மன கஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் தந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது தசா சரியில்லாமல் இருந்தால்தான் கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமரும்போது இத்தகையான கெடு பலன்களை தரும், தந்துவிடும். இதே தசா வலிமையாக இருந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும், நினைத்தது நடக்கும். இப்படிப்பட்ட நற்பலன்களை கிரகங்கள் கொடுப்பது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் அவர்கள் வாழ்வதற்குண்டான வழியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டு தசாவும் பலமாக இருந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் என்னாலுமே சந்தோஷங்கள் என்பது குறையாது. தசா வலிமை இல்லாமல் இந்த நான்கு ராஜகிரகங்களும் பாதகமான இடத்தில் அமர்ந்துவிட்டால் பல வகையான நெருக்கடிகளும் இழப்புகளும் கஷ்டங்களும் அனுபவித்து ஆக வேண்டும். இது இறைவனின் செயல். அப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவானை தர, சனி பகவான் இதுநாள் வரை தந்து வந்த நற்பலன்கள் மாறுபட்டு சிறிது பாதகத்தை தான் தர முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு ராகு கேது பலம். சனி பகவானால் பெரிதளவு உங்களுக்கு கெடு பலன்கள் நடக்காது. மற்ற உபகிரகங்கள் உபகிரகங்களால் உங்களுக்கு மாதந்தோறும் நற்பலன்கள் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். காரணம், குரு பகவான் ஏழாம் ராசிக்கு அமருவது. ஏழிலே குரு பகவான் அமர்ந்தால் எண்ணற்ற நற்பலன்களை செய்வார்.
குடும்பத்தில் சந்தோஷத்தை நிலையாக கொடுப்பார். வருமானம் பெருகும். உங்களை விட்டு பிரிந்த எந்த உறவாக இருந்தாலும் மீண்டும் திரும்ப வந்து நட்பு பாராட்டுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்களும் விரிசல்களும் மறைந்து நற்பலன்களை அதிகம் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். உங்கள் ராசிக்கு எப்பொழுதுமே குரு பலமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வீணான பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த வகையில் குரு பலம் மிகவும் பலமாக இருப்பதினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் சிறப்பான பலன்களை கொடுத்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்தவுடன் நற்பலன்கள் நடந்துவிடுமா என்றால் சில மாதங்கள் ஆகும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் மே மாதம்தான் பயிற்சி ஆவார். மே மாதம் பயிற்சி ஆவதற்கு இரண்டு மாதங்களுக்கு